இதோட நேம் சிரோதரா ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட். மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும், தூக்கம் நல்லா வரும். தூக்கமே இல்லாமல் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து தூக்கம் ரொம்ப நல்லா வரும். பிளட் சர்க்குலேஷன் ஈவன் ஆகும், பாடி பெயின் எல்லாமே ரிலீஃப் ஆகும். மைண்ட் வந்து ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷன்லேயே இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா ரிலாக்ஸ் கிடைக்கும். ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் பண்ணாங்கன்னா நல்லா தூங்கிடுவாங்க. இந்த மாதிரி டவல் சுருட்டி வச்சுக்கணும், ஐபேட் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி காட்டன் கட்டிடணும். ஏன்னா காட்டன் கட்டினீங்கன்னா தண்ணி வந்து அந்த சைடு போகாது. இது வந்து ஹாட் வாட்டர் வந்து அடுப்பில் ஹீட் பண்ணக்கூடாது, டைரெக்டாக ஹீட் பண்ணக்கூடாது. சூரிய வெளிச்சத்தில் வச்சு தான் ஹீட் பண்ணி அதுக்கப்புறம் இதில் வந்து அரோமா ஆயில், அரோமா ஆயில் வந்து லாவெண்டர் ஆயில், லாவெண்டர் ஆயில் மைண்டை வந்து ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணும். ஒரு த்ரீ அல்லது ஃபோர் ட்ராப்ஸ் மட்டும் லாவெண்டர் ஆயில் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு விட்டுருக்கோம். மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணும் லாவெண்டர் ஆயில். இந்த மாதிரி சுற்றி சுற்றி அவங்களுக்கு ரிலாக்ஸ் கொடுத்துட்டே இருக்கணும். ஆயில் இருக்கிறதுனால அவங்க வந்து இப்போ போயிட்டு தலைக்கெல்லாம் குளிக்க வேணாம். ஆயில் வந்து நல்லா ஸ்கேல்ப்லாம் இறங்கும், ஹேரும் நல்லா க்ரோத்தாக வளரும். அதனால அரோமா ஆயில் அப்படியே இருக்கு. அவங்க மறுநாள் வந்து குளிச்சுக்கலாம். ட்ரைனிங் பண்ணுறீங்களா? காதுக்குள்ளே தண்ணி போகக்கூடாது. இவங்க நல்லா தூங்கிடணும். தூக்க தூங்குறப்ப வந்து வேகமாக எழுப்பக்கூடாது. டுவெண்ட்டி மினிட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஆஃப் அன் அவர் நல்லா அவங்க கொரட்டை சத்தம் கூட வரும், அந்த அளவுக்கு ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க. அவங்கள மறந்தே தூங்கிடுவாங்க. ஐபேடை ரிமூவ் பண்ணிட்டு இந்த காட்டன் ரிமூவ் பண்ணிட்டு லைட்டாக அவங்களுக்கு மைல்டாக மசாஜ் கொடுத்து அப்புறமா தான் அவங்களை எழுப்பி விடணும். இல்லை தூங்குறனா ஒன் ஹவர் தூங்குனா கூட விட்டுருங்க. திடீர்னு எழுப்பி அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா, திடீர்னு எழுப்பி விட்டுட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து அன்னைக்கு ஃபுல்லாக தலைவலி போகவே போகாது. பண்ணுறீங்களா? தண்ணி வந்து ஊற்றிட்டே இருக்கணும். அரோமா வாட்டர் தானே?